வாங்கோஜி வாங்கோஜி வாங்கோஜி. ஆ வாரம் வாரம்.
ஏங்க இது வேற கடையா? எப்பயும் வர்ற கடை கிடையாதா இது?
ஏ பையா இங்கே வா, கஸ்டமர் வந்திருக்காங்க, கவனிக்காம அங்க என்ன பண்றீங்கோ? இந்த வாரம் இருங்கோ.
இது எப்பயும் நான் வர கடை இல்லையேங்க. இந்த இடத்துல வேற ஒரு ஆளு தானே முன்னாடி ஒரு அண்ணாச்சி வச்சிருப்பாரு. அவர் கடன்லாம் நினைச்சு வந்தேனா?
வெளியே நீ போட பார்க்கலையா? இந்த ஆள் இப்ப புதுசா வாங்கியிருக்காரு இந்த கடையை.
ஐயையே, நான் அந்த ஆளு இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டுல வந்தேன். அந்த ஆளுனா ஒரு 1000 ரூபா 500 ரூபா குறைச்சினாலும் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவாரு. இனிமே இந்த ஆளு என்ன சொல்லுவாரு என்னன்னு தெரியலையே.
இந்த கடை திறந்து ஒரு வாரம் தான் ஆகுது. இதுல செய்கூலி சேதாரம்லாம் கிடையாதான், நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீ வா, வந்து முத நீ நகையே பாரு. கடை திறப்பு விழாக்கெல்லாம் நிறைய பரிசெல்லாம் கொடுத்தாவ. சேதாரம் செய்கூலி சேதாரம்லாம் கிடையாதுன்னு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் இருக்குன்னாவ. இன்னும் முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கே. வா கடைக்குள்ளே போய் கேட்டு பார்ப்போம். நகையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லாம் கேட்டால் சொல்லுவாவல்ல, அதில் குறைச்சி தருவான். வா நீ.
என்னமோ போங்க, நான் ஒரு 1.5 லட்சம் வச்சிருக்கேன். அதுக்கேத்த மாதிரி பாருங்க, ஒரு 2 பவுனுக்கு போல. அதுல கொஞ்சம் கூட குறை வந்தா கூட பரவாயில்ல, அது மாதிரி பாருங்க. நிறையெல்லாம் போட்டீங்கன்னா அப்புறமா போயிட்டீங்கன்னா வேற என்னால காசு கொடுத்துக்கிட எல்லாத்தையும் பார்த்துக்கிடுங்க.
சரி சரி, நான் பார்த்துக்கிட்டேன்.
பெரிய பொண்ணு, இது நகைக்கடையா இல்ல கடலா? என்ன நகைன்னு பாரு, அப்படியே நகையெல்லாம் குமிச்சில்லா போட்டிருக்கானுவே. ஐயோ, இந்த நேரத்துலன்னு பார்த்து என் புருஷனை கூட்டிட்டு வராம வந்துட்டேனே.
ஆமா, அப்படியே உன் புருஷனை கூட்டிட்டு வந்தா உனக்கு வாங்கி தந்து கிழிச்சிருப்பான் உன் புருஷன். வாயை மூடு.
சரி விடு, கேவலப்படுத்தாத. என்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நானும் இந்த டிவிலலாம் வரும் பாரு நகைக்கடை விளம்பரம் மாதிரி, அந்த மாதிரி நகையெல்லாம் போட்டுட்டு ஒரு விளம்பரத்துக்கு போஸ்ட் கொடுக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு.
அதெல்லாம் உனக்கு கனவுல தான் நடக்கும்.
சரி, எப்படியோ நடந்தா சரி, வா நம்ம போய் நகையை பார்க்கலாம்.
ஏலா, நம்ம நகை எடுக்க வந்தது லட்சுமி அக்காக்கு, நமக்கு இல்லை.
யாருக்கா இருந்தாலும் போய் பார்த்தா தானே வாங்க முடியும். அவிய புருஷனும் பொண்டாட்டிய நின்று கடலை போட்டுக்கிட்டு இருக்காவ, அவிய கடலை போடட்டும், நம்ம போய் முதல்ல செயினை பார்ப்போம் வா.
ஆமா, அதுவும் சரிதான். வா போய் பார்ப்போம். ஏக்கா, அந்த 15 பவுன்ல ஒரு ஆரம் தொங்குது பாருங்க, அதை கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. அவ்வளோ பெருசா ஒன்று இருக்கு, அது எப்படியும் 15 பவுன் தேரும் நினைக்கிறேன். கொஞ்சம் அதை எடுத்து காட்டுங்க.
எவ சந்தியா, இதுல இருக்க வழக்கு சாமி இது எல்லாமே தங்கமாவே? ஆமா, தங்கமா தான் இருக்கும். நகை கடையில வேற தங்கம் வைக்காம வேற கவரிங்க வைப்பாங்க. எம்மா, இந்த வழக்கு சாமிலாம் பார்க்க நல்லா வெயிட்டா இருக்கும் போல தெரியுது. எடுத்து பாப்போமா? ஒரு கிராமே என்ன விலை சொல்லியாவே? அப்ப இதுல என்ன விலை இருக்கும்? எம்மா, தங்கத்துல சாமி வாங்கி வச்சு கும்பிடிய அளவுக்குலாம் எல்லாம் பணக்காரங்களா இருக்காங்களா? நம்மலாம் பித்தளையில விளக்கு வாங்கி கும்பிடவே வக்கில்லாம கிடக்கும். <laughs> சோனி, ரொம்ப பொங்காத, வா போவோம். நம்ம பொங்கி என்ன ஆக போகுது? நடக்கிறதா நடக்கும். சரி வா போவோம்.
சார் உங்களுக்கு என்ன பார்க்கணும்? ஐயா எதா இருந்தாலும் எங்கள் வீட்டம்மா தான் பாப்பாவ. அவியட்டே விட்றேன், அவியட்டே கேட்டுக்கிடுங்க. லட்சுமி நீயே என்ன ஏதுன்னு கேட்டு பாரு, நான் நிற்கிறேங்க.
நான் என்னத்தை கேட்க, நீங்க கேளுங்க 2 பவுனுக்கு செய்யணும்னு. ஐயே, இதுவே தேராது. நகை கடையில வந்து நகையை பார்க்கணும்னு பார்த்தேன்னா ரெண்டும் நின்று என்னத்தை பண்ண என்னத்தை பண்ணான்னு முழிச்சுக்கிட்டு நிற்கல. ஆமா, அந்த பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் எங்க? அட கடவுளே, இங்க வந்து நகையை பார்த்து செலக்ட் பண்ணி தரேன்னா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ?
கூட வந்து நகையை பார்த்து வாங்கி தரேன்னு வந்தவளும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. தம்பி 2 பவுனுக்கு போல செயின் காட்டுப்பா.
செயின் பார்க்கணுன்னா நான் அந்த பக்கம்க்கா, அங்கே போங்க.
அப்ப இங்க என்னதுப்பா கொடுப்பிய?
இங்கே ஜென்ஸ்க்கான ரிங் தான் மேடம் இருக்கு.
ஏ லெச்சு, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்க வாங்க.
ஏலா நீங்களும் எங்க போனீங்க? நாங்களாம் இங்கதான் இருக்கோம், நீங்க தான் சம்பந்தமே இல்லாம போய் ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. வாங்க, செயின் செக்ஷன் இங்கதான். ஏலா இரு வாரேன். இதுக்குதான் எப்பயும் போற கடைக்கே போகணுங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இடம் புதுசா இருக்கு எனக்கு என்னமோ.
இடம் கடை எல்லாம் அதே தான், ஆளு தான் வேற கொஞ்சம் எல்லாம் மாற்றிருக்கானுவேன், அவ்வளவுதான்.
எப்படி பெரிய பொண்ணு, ஒன்னை விட எனக்கு தான் ஜம்முன்னு இருக்கு பாரு இந்த நெக்லஸ் ஆரம்பம்.
ஆ நான் மட்டும் என்ன குறைச்சலா? எனக்கு இருக்கிறது எப்படியும் இது 20 பவுன் 25 பவுன் தேரம் தருமா அந்த நெக்லஸும் ஆரமுமே.
எனக்கு பத்தி அதோட ஜோடி ஜோடி கம்மல், கம்மலோட எனக்கு சூப்பரா இருக்கு பாரு. மேடம் நீங்க கேஷா கார்டா? அமேசான் கார்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுமா.
இங்க பாருமா, நீ ஒன்றும் கோவப்படாத, நாங்கள் கேஷாவே கட்டிடுறோம்.
ஆ okay madam. ஏலா எனக்கு செயின் செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன இங்க ரெண்டு பேரும் வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கியே? அதானே ரெண்டு பேரும் என்னமோ நகைக்கடை விளம்பரத்துக்கு நிக்க மாதிரி நிக்காவே. பெரிய பொண்ணத்தே, உங்களுக்கு இந்த நகை சூப்பர். ஏ சந்தியா, நானும் உனக்கு கண்ணு தெரியலையோ? உங்க பெரிய பொண்ணத்தை தான் உனக்கு கண்ணு தெரியுதோ? எனக்கு எப்படி இருக்கு இந்த நகை? ஆ உமாக்கா உங்களுக்கும் சூப்பர் சூப்பர். எல்லாம் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட வேண்டி இருக்கு. ஏன்னா அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு செயினை பத்தி சொல்லுங்களா. ஒரு 2-3 செயினுக்கு கோபி மாடல் தான் கேட்கலான்னு பார்த்தேன், அந்த ஆளு இந்த பக்கம் போங்கன்ட்டான். நெக்லஸா வாங்கணும் இங்கே. அப்போ 2 பவுனுக்கெல்லாம் நெக்லஸ் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும்க்கா, இருங்க நான் கேட்டு வாங்கி தரேன். அம்மா 2 பவுனுக்கு நெக்லஸ் காட்டுமா.
ஏக்கா கோச்சிக்கிடாதீங்க, நீங்க இப்ப கழுத்துல போட்டிருக்க செயினை கொஞ்சம் கலத்தி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஓனர் பார்த்தா சத்தம் போடுவாரு. நீங்க இத வாங்குறீங்களா இல்லனா சும்மா போட்டு பாக்குறீங்களாக்கா? நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நீங்க வாங்குற மாதிரி தெரியல, அதான் கேட்டேன். <laughs> பெரிய பொண்ணு, உன்னை எப்படி கேவலப்படுத்துது பாரு இந்த பிள்ளை.
அம்மா நான் ஒரு 5-6 மாதம் கழிச்சு கூட இதே நெக்லஸை வந்து வாங்குவேன் பார்த்துக்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவ ஒருத்தி போட்டிருக்கா பாரு, அவகிட்ட இருந்து முத வாங்கிரு. அவளாம் 7 7 ஜென்மம் எடுத்தாலும் வாங்க மாட்டா, தூக்கிட்டு ஓடுனாலும் ஓடிடுவா. அதனால் அவளை முத பிடிச்சி அவளத்தையும் கலத்து.
ஏக்கா தந்துருங்கக்கா, கடையில சிசிடிவி கேமராலாம் இருக்கு, டோர் எல்லாம் லாக் பண்ணி தான் இருக்கும். நீங்க ஓடனா கூட பிடிச்சிருவாங்க, வேற போலீஸ்ல கொண்டு போட்டுருவாங்கக்கா, தந்துருங்க. பெரிய பொண்ணு, என்னை இன்சல்ட் பண்ற நீ. இதுக்கு அம்மையே தனியா வந்து எடுத்திருந்திருக்கலாம் போல. இவியலோட கூட்டிட்டு வந்ததுக்கு கடையில கடந்து கேவலப்படுத்தி எவ்வளவு ரெண்டோம். இங்க பாரு பெரிய பொண்ணு, நான் சவால் விட்டு சொல்றேன், நானும் இதே நெக்லஸ் ஆரத்தை இன்னொரு 5-6 மாசத்துல நானும் வாங்கி காட்டுறேனா இல்லையான்னு பாரு. உன் டைரியில குறிச்சு வச்சுக்க.
இதெல்லாம் நாங்கள் அண்ணாமலையிலே பார்த்தாச்சு. ஒழுங்கா கலத்தி கொடு, கலத்தி கொடு.
அப்படி உன் நகை. ரொம்ப நன்றிக்கா. ஓனர் பார்த்தா சத்தம் போடுவாரு, நான் இதை பத்திரமா வச்சிடுறேன். அதுக்கப்புறமா நீங்க கேட்ட 2 மூணு நகையை காட்டுறேன்க்கா.
ஆ சரிம்மா சரிம்மா, நீ இதை எடுத்த இடத்துல கொண்டு வச்சிரு.
பெரிய பொண்ணு, நீ என்னைய ரொம்ப இன்சல்ட் பண்ற.
ஆமாம், போன மாதம் ஏசிக்கு டியூ கட்டணும்னு என்கிட்ட காசு வாங்கினி, அது எங்கே?
அது அடுத்த மாசம் தாரேன்னு சொன்னேன்ல.
அடுத்த மாசமும் பிறந்துருச்சு.
பெரிய பொண்ணு, இதெல்லாம் நமக்கு சாதாரணம். நீ நான் கோச்சுக்கிட்டதை நீ ஏதோ சீரியஸ் எடுத்துக்கிட்டியோ? நமக்குள்ள என்ன இருக்கு, விடு. நான் உனக்கு அடுத்த மாசம் சேர்த்து தந்துடுறேன். இந்த மாசமும் டியூ பைசாக்கு காசு தந்துடுறேன்.
ஐயே அழகு, ரொம்ப இழிக்காத, வாயை மூடு.
இந்த நகையை பாருங்கக்கா. இது எல்லாமே ஒரு 16 கிராம்ல இருந்து 18 கிராம் 20 கிராம் வரைக்கும் இருக்கும். 20 கிராம்னா 2 பவுனா? 2 பவுன் கொஞ்சம் கூட அப்படி இருக்கும். ஏம்மா இதுலயே பார்க்கலாமா? நல்லா அழகழகா இருக்கு. ஏலா கொஞ்சம் காட்டுங்க பாப்பா எனக்கும். அடங்க வாங்க லட்சு, வந்து பாருங்க. பாருங்க பாருங்கன்னு வழி அடைச்சிக்கிட்டு நின்னா நான் என்ன நீ பார்க்க? அம்மா அம்மா, அந்த ரெண்டாவது வரிசையில நடுவுல இருக்கு பாரு, அந்த செயின் அழகா இருக்குமா? அம்மா அது அழகா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. ஏலா அதுல கொஞ்சம் கல்லு கில்லுலாம் இருக்க மாதிரி இருக்கு. கல்லுலாம் வேற கல்லு தான் தங்க விலை தான் போடுவாவே, அதெல்லாம் வாங்கக்கூடாது. வேற கல்லு விழுந்தாலும் அசிங்கமா இருக்கும். வேற செயினை பாருங்க.
அம்மா வேற மாடல் இருந்தால் அதுவும் காட்டுமா, நாங்கள் பார்த்து எடுத்துக்கிடுறோம்.
இருங்கக்கா எடுத்துட்டு வரேன். இதுல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும், இருக்கதை எடுத்துட்டு வரேன். அம்மா எனக்கு தெரிஞ்சு அதுவே அழகா இருக்குமா, அதுவே எடுக்கலாம். ஏலா இது மாதிரிலாம் எடுத்தனா அருந்துரும்ல, வேற வாங்கி கொடுத்து பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஒன்னு எடுத்து கொடுத்தாலும் நல்லா நச்சுன்னு எடுத்து கொடுக்கணும். ஏம்மா இதெல்லாம் நம்ம ஃபேஷன். இதெல்லாம் நல்லா காலேஜ் போற பிள்ளைகளுக்கு அப்படி போட்டோன்னா நல்லா அழகா இருக்கும். ஏடா உங்களுக்கு மாதிரி எடுக்கணும்னு நினைக்காதீங்க, அந்த பிள்ளைக்கு எடுக்கும். ஏன் அந்த பிள்ளை காலேஜ் போவா செய்யாது? அந்த பிள்ளை காலேஜுக்கு போகும்போது அது மாதிரி போட்டுக்கிட்டு கடைக்கு சேலை கட்டிக்கிட்டு அழகா இருக்கும். ஃபேன்சி சாரிக்கெல்லாம் என்னன்னு ஜம்முன்னு இருக்கும் தெரியுமா இது. சரி சரி, வேற மாடல் கொண்டு வரட்டும், அதையும் பார்த்துட்டு முடிவெடுத்துக்கிடலாம். லட்சுமி அக்கா, உங்க கைக்கு பக்கத்துல இருக்க அந்த 3 செயினுமே உங்க முழு சொல்லிய மாதிரி நல்லா தான் இருக்கு. வயசு பிள்ளைகளுக்கு போட்டா நல்லா தான் இருக்கும். இந்த செயின் எல்லாமே 10 கிராம் 15 கிராம் இந்த மாதிரி ரேஞ்சிலையும் இருக்கு. இது பாருங்க, இது லேஸ் வெயிட் தான். அதுவே உடனே அத்து போயிரும்னு இருக்கேன், இது ஒரே நாள்ல இத்துல்லா போயிரும். எதை எடுத்தாலும் ஒரே நாள்ல இத்துரும் அத்துரும்னு எதுக்கு முனையில பேசிட்டு அடங்க. இவன் வண்டியில உட்காரணும்னா என்னமோ நான் மேல் மாடியிலையும் இவன் கீழ் மாடியிலையும் இருக்க மாதிரி தான் இருக்கு. இந்த வண்டியில மனசின் போவாவுதா?
அம்மா தொண தொணங்காம அமைதியா வாங்கம்மா.
அம்மா இந்த ஒரு பவுனு 1.5 பவுன்லாம் வேண்டாம்மா, நல்லா 2 பவுனு 2.5 பவுன்ல காட்டு. ஆ சரிக்கா, இருங்க நான் இந்த வாரேன். என்னம்மா பொசுக்குன்னு 2 பவுன்ல இருந்து 2.5 பவுனுக்கு போயிட்டா இப்போ? அப்படி இல்லல, வேற நல்ல பொருளாவும் வாங்கணும், கிடைக்கணும்ல. நமக்கு ஏத்த மாதிரி ஒன்றும் அமைய மாட்டேங்க, அதான் சொன்னேன். தா செகண்ட் ரோல என்ன இருக்கே, இந்த செயின் நெக்லஸ் கூட அழகா தான் இருக்கு, இதை கூட எடுக்கலாம். அதெல்லாம் சீக்கிரம் அத்து போயிரும்ல. உங்க அத்தையை பத்தி உனக்கு தெரியாது, அவ நல்ல பொருளை வாங்கி கொடுத்தாலே ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவா. இதை வாங்கி கொடுத்தன்னா ஒரே நாள்ல அவளே அத்து கையில வச்சுக்கிட்டு என்னன்னு பாருன்னு சொல்லி கையில தருவா. அதனால எடுக்கதான் எடுக்கும், நல்ல பொருளாவே எடுத்துருவோம். அதான் 2.5 பவுன்லனாலும் சரின்னே.
ஆமாம், லட்சுமி அக்கா சொல்கிறதும் சரிதான்.
எங்க அப்பாவை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா எங்க அம்மா, அதுக்கு தான் சொன்னேக்கா.
அவருன்னா அதிகமா எடுப்பாரு அதிகமா எடுப்பாருன்னா 2 பவுனை தாண்டி ஒரு குண்டு மணி கூட அதிகமாக கூடாதுன்னா இப்ப இங்க வந்து இதை இப்படி சொல்றாள்னு தான் கேட்டேன். அது அவர் மேல இருக்க கோவத்துல ஆத்திரத்துல சொல்லியதுதான். என்ன பெரிய பொண்ணு?
இருந்தாலும் லட்சுமி அக்காவுக்கு மைனியார் மேல நல்லா பாசம்தான்.
அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. இப்ப என்னத்த பாசத்தை கண்டுபிடிய நீங்க? மைனியார் வீட்டுக்கு வந்ததும் லட்சுமி அக்காக்கு பாசம் பொங்கிருச்சு போங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? சடங்குக்கு போம்டேன் போம்டேன்னு சொல்லிட்டு இப்ப சடங்குக்கு போறேன்னு நிக்கியல்ல, அதுவே உங்க மைனியார் வந்த சந்தோஷம் தானே? ஆமா ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். எங்க அம்மைக்கு அவிய மைனியார் வந்ததும் கையும் உடம்புக்கு காலும் உடம்புக்கு ஒரே சந்தோஷத்துலதான் ஆளு தெரியுது. ஆமா, இவ்வளவு பார்த்தாளுவே சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு அடக்காதீங்களா. அந்த பொம்பளைய ராட்சசி, அவளால மனசு மதிப்பானா? நானே அந்த அவ வீட்டுக்காரனுக்காண்டி தான் வேற பார்க்க வேண்டியிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மனுஷனும் வீடு தேடி வந்து சொல்லிட்டு போயிட்டாவளா 2 தடவை, சேலை துணிமணின்னு எல்லாம் எடுத்து தந்துட்டு போயிருக்காவளான்னு.
எங்ககிட்ட நீங்க காட்ட கூட இல்லை பத்தியலாக்கா?
நகையை எடுத்துட்டு வீட்டுக்கு தானே போவோம், போனதுக்கு அப்புறம் காட்டியே. ஆமா, நானும் பார்க்க ஆவலா இருக்கேன். அது ஒரு மாதிரி கலர் பத்துக்கு அது என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல. சரி, வீட்டுக்கு வந்தப்புறம் பாத்துக்கிடுங்க. இந்த டிசைன்ஸ பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் திக்கா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது வேணா ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் எத்தனை பவுனுடே? இதுல அந்த செகண்ட் ரோல கீழ ஃபர்ஸ்ட் இருக்கு பத்தியா, அது வந்து ஒரு 2.5 பவுன் வரும். அது பக்கத்துல இருக்கிறது எப்படி ஒரு 2.5 2.75 வரும்னு நினைக்கிறேன். இருங்க போட்டு பாக்கேன், கால்குலேட் பண்ணி சொல்றேன் இருங்க. எம்மா எம்மா அந்த செகண்ட் ரோல இதுலயும் நடுவுல இருக்கு பாரு, இந்த செயின் அழகா இருக்கு. இந்த நெக்லஸ் சூப்பரா இருக்கும் பே, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, கையில எடுத்து பார்க்கலாமா?
எடுத்து பாருங்க, யார் கேப்பா? தூக்கிட்டு என்ன ஓடையா போறோம், அங்கே தானே இருக்கோம்.
இருங்க, அப்ப கையில எடுத்து பார்ப்போம். எனக்கு இந்த டிசைன் தான் பிடிச்சிருக்கு. ஏக்கா, நீங்க கையில வச்சிருக்கிறது 2 பவுன் தான்க்கா வரும். அப்படியாம்மா, 2 பவுன் தான் வருமா? நல்லா இருக்கடே, அப்ப இதே எடுத்துக்கிடுவோமா? இப்ப கொம்மி, என் கையில இருக்க இந்த செயினை பாருவா, இது அழகா இருக்கு. இது எவ்வளவு வரும்னு கேளு. அம்மா, அந்த பிள்ளை வச்சிருக்கால, அவ கையில இருக்கதை எவ்வளவுன்னு பார்த்து சொல்லுமா. அது 2.5 பவுன் வருது. அம்மா, அப்ப இதுவே எடுத்துக்கிடலாம் பே. இருங்களா, உங்க அப்பங்கிட்ட ஒருக்கா காட்டிக்கிடுவோம், காட்டிக்கிட்டு எடுப்போம். ஆனா நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல காட்டலன்னு சண்டைக்கு வர போறாரு. ஆமா, காசு அவரா கொடுக்காரு, கோவப்படியதுக்கு நீ தானே கொடுக்க, அவனுக்கு பிடிச்ச மாதிரி எடு. அது எப்படி இல்ல, இவ்வளவு தூரம் கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டு ஒரு எட்டு காட்டாமலா இருக்க முடியும்? இரு, அவர்கிட்ட காட்டுவோம்.
எக்கோ அங்கே பாருங்க, தண்டை பணியனே ஒரு பக்கம் அங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
அது எங்க இந்த செக்ஷன்ல தானே சொன்னிய நெக்லஸ்ன்னு?
நான் அங்கேயும் கொஞ்சம் இருக்கு போல இருக்கு, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
இந்த நகையெல்லாம் பாருங்க, அழகா இருக்கும்.
எல்லாம் அழகாக தான் இருக்கு, எடுக்கணும்னு ஆசையாகவும் தான் இருக்கு. காசு வேணும்ல.
நம்ம கடையில நகை சீட்டு போடுங்க. இந்த மாதிரி செயின் செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லாம அப்படியே எடுத்துக்கிட்டு போலாம்.
ஆ போடணும் போடணும். இப்போ அந்த செயினை அங்கேயே வச்சிருங்க, அதெல்லாம் நம்ம எடுக்க மாதிரி இல்லை. இப்போ என் கையில் ஒரு செயின் வச்சிருக்கேன் பாருங்க, இது எவ்வளவு வரும்னு சொல்லுங்க.
இந்த பவுனு ஒரு பவுனு செயின் இல்ல.
அப்படியா, ஒரு பவுனு தான் வருமோ?
சரி, அப்போ அதையும் அங்கேயே வச்சிருங்கண்ணே. என் பொண்டாட்டி எங்கே உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் இங்கே பார்க்க அழகழகா இருந்துச்சா, அதான் நானும் வந்து பார்த்தேன்.
பாருங்க பாருங்க, பாக்குறது ஒன்றும் தப்பில்லை. பார்க்க பார்க்க தான் நகை வாங்கணும்னு ஆசை வரும். அதனால பாருங்க. நம்ம கடையிலே நிறைய கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு பவுனுக்கு மேலே எடுத்தேன்னா வெள்ளி காசு, 2 பவுனுக்கு மேலே எடுத்தேன்னா சின்ன காமாட்சி விளக்கு, இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன்.
அந்த ஆஃபர் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு செய்கூலி சேதாரம் மட்டும்தான் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரம் மேல ஆகுது பத்தியலா?
ஐயோ, அப்போ ஆஃபர் எதுவும் இல்லையோ?
ஆமா, கிஃப்ட் ஆஃபர் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு நீங்க வாங்குற தங்கத்துக்கு செய்கூலி சேதாரம் மட்டும் இல்ல, 0% தான்.
ஐயா அண்ணே, எப்படிலாம் சொல்லாதீங்க. எங்களுக்கும் ஏதாவது வெள்ளி காசு கிள்ளி காசு தாங்க. நாங்கள் ஒரு 2 பவுனுக்கு மேலே எடுக்கோம். 2 பவுனுக்கு மேலேன்னா நீங்கள் காமாட்சி விளக்கெல்லாம் வெளியில தாரேன் நீங்க.
அதெல்லாம் நேத்தோடய முடிஞ்சு போச்சுப்பா.
ஐயா, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லப்படாது. உங்கள் கடைக்கு தான் இனிமேல் நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஆக போகிறோம். 2 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் வச்சேன்னா நான் அங்கே தான் வந்து நகை எடுப்பேன். அதனால் நீங்கள் எனக்கு வெள்ளி காமாட்சி விளக்கு தந்தே ஆகணும்.
சரி சரி, பாப்போம் பாப்போம். முத நகையை எடுங்கோ. எடுத்துட்டு பில்லு போடும்போது பாத்துக்கிடலாம். எதா இருந்தாலும் நீங்க முத பாருங்கோ.
ஆ சரிண்ணே, கடைசியில் அதெல்லாம் கிடையாதுன்னு அனுப்பி விட்றாதீங்க, பார்த்துக்கிடுங்க.
நீங்க முத நகையை எடுங்கோ.
இவர் அங்க என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்காரு? எங்க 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 வாங்க.
ஆ இந்தா இரு வாரேன் லட்சுமி.
அவர் எங்க வாங்குவாரு? இவ்வளவு பெரிய ஆரத்தை கையில தூக்கி வச்சுக்கிட்டு நின்று இருக்காரு. இந்த ஆரத்தை வாங்குறதுக்கு ஒரு என்ன காசா வச்சிருக்காரா? ஏம்மா, தண்டை நீ நினைக்க மாதிரிலாம் கிடையாது. தான் அக்கா மோளுக்கு செயினா இப்போ உடனே வித்து கூட வாங்குவாரு. ஏலா, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கணங்கா இரு. அதுவும் பொம்பளை பிள்ளைக்கு வாய் அடக்கம் ரொம்ப முக்கியம். அதிக பிரசிங்க தனமா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா வாய் கிழிச்சு தச்சு விடுவேன். ஆமா, கடன் கூட பார்க்க மாட்டேன், செவிட்டு அடிச்சு பியாத்து விடுவேன் பேத்து. ஆமா, ஏன் புருஷனை குறை சொல்லிட்டா மட்டும் பொங்கிக்கிட்டு வந்துருவா. ஏலா, நகை வாங்குற வரைக்கும் என் பக்கத்துல நிக்காத சொல்லிட்டே, நீ தூர போயிராமா. போயிடுறமா போயிடுறேன். உங்க ஆத்துக்காரர் வாராரு, அவரே பக்கத்துல வச்சுக்க நீ.
என்ன லட்சுமி, நகை எடுத்துட்டியலா? செலக்ட் பண்ணியாச்சா?
இல்லைங்க, நாங்க ஒரு 2-3 நகை பார்த்து வச்சிருக்கோம். நீங்க பார்த்து அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணியன்னா வாங்கிடலாம்.
எனக்கு என்ன தெரியும் நகையை வாங்குறதுக்கு? அங்கே சீட்டு போடியலான்னு கேட்டுக்கிட்டு நின்னார் அவரு ஓனரு. அதனால் அவர்கிட்ட அங்கே பேசிக்கிட்டு நின்னேன். சரி பார்த்து எடு, 2 பவுனுக்கு மேலே எடு. எடுத்தனா வெள்ளியில் காமாட்சி விளக்கு தராவலாம்.
அப்படியாங்க? போட்டு போட்டு வெள்ளி விளக்கு வேறயா? இது தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு 2 பவுனுக்கு எங்க வீட்டுல இருந்து எதையாவது வித்தாது வாங்கியிருப்பேனே, எக்ஸ்ட்ரா வெள்ளி கிடைக்குன்னா.
நீங்களே பார்த்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க.
அப்பா, நான் கையில வச்சிருக்கோம்ல, இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது நல்லா இருக்கா? இதை வாங்குவோமா?
ஆ அது நல்லா தான் இருக்கு. லட்சுமி கையில் ஒன்று இருக்க, இது நல்லா இருக்க.
இது ஒரு பவுனு போல தான் வருதாங்க. மெல்லிசா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனால இது வேலைக்கு ஆகாது. அவ கையில இருக்கிறது தான் ஒரு 2.5 பவுன் வருது, நல்லா திக்காவும் இருக்கு.
உன் கையில் இருக்க மாடல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அம்மா, இந்த நான் கையில வச்சிருக்கோம்ல, இந்த மாடல்ல ஒரு 2 2.5 பவுன்ல இருக்க மாதிரி பார்த்து தரியாம்மா? ஆ இருக்கு காந்த காட்டுறேன். எடுக்கிறது தான் எடுக்கும், அவருக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துருவோம். ஐயோ, இவ ரெண்டு பேரும் அலம்பல தாங்கலம்மா. அக்கா, இது 2.5 பவுன் வரும்க்கா. ஆனா அந்த கம்மல் அரை பவுன் சேர்த்து 3 பவுனா வரும்.
ஆ லட்சுமி, எனக்கு அந்த செயின் பிடிச்சிருக்கு. அந்த நெக்லஸே வாங்குவோமா?
நல்லா தான் இருக்கு. 3 பவுனுல சொல்லியா?
கம்மல் இல்லாம நெக்லஸ் மட்டும்தான் 2.5 பவுன் வரும் போல இருக்கு. அப்பனா வேணா நெக்லஸ் மட்டும் தனியா தருவாங்களான்னு கேட்டு பாப்போமா?
ஆ கேளு கேளு.
ஏம்மா, கம்மல் இல்லாம அந்த நெக்லஸ் மட்டும் 2.5 பவுன் அது தனியா தருவீங்களாமா? இல்ல மேடம், இது செட்டு, இது அப்படியே தான் தருவாங்க.
ஏம்மா அதெல்லாம் தனியாக தரலாம்மா, அதெல்லாம் வரும். அது தாங்க தாங்க, தனியாக நெக்லஸ் மட்டும் தாங்க.
ஆமா பத்தியா, நம்ம செலக்ட் பண்றதுல இவ செலக்டா பண்ணுவாவே. நம்ம எதுக்கு தண்டமா இதை தூக்கிட்டு நிக்கணும்னு தெரியலையே. ஆமா, அது அங்க வை வை, எனக்கு காண்டாவுது. நீங்க வேணும்னா ஓனர் கிட்ட எதுக்கும் பேசி பாருங்க மேடம். சரிம்மா, அப்ப இந்த நகையை கொடு, நான் உங்க ஓனர்கிட்ட கேட்டு பார்க்கேன். நீங்க போங்க மேடம், நான் பின்னாடியே கொண்டு வரேன். உங்க கையில இதை தரக்கூடாது. ம் சரிம்மா, எடுத்துட்டு வா. எடா, எல்லாருக்கும் இந்த டிசைன் ஓகே தானே? ம் டபுள் ஓகே.
நல்லா தான் இருக்கு லட்சு, எடுக்கலாம். நல்லா பார்வையாகவும் இருக்கும்.
ம் அப்ப சரி. அப்ப நீ அங்க பில் போடுற இடத்துக்கு கொண்டு வாமா, நான் உங்க ஓனரை பார்த்து பேசிக்கிடியேன். அப்பா ஒரு வழியா எப்படியோ செலக்ட் பண்ணிட்டாவம்மா. எங்க வாங்க, போய் கேட்டு பார்ப்போம்.
ஆ வா வா.
இதுக்கு தான் நகை செலக்ட் பண்ண நானும் வருவேன் வருவேன் அடம் பிடிச்சியாக்கும். நீ செலக்ட் பண்ண எதையாவது அம்மா எடுத்தால பாத்தியா? ஆமாப்பா, எனக்கும் கொஞ்சம் கடுப்பா தான் இருந்தது. ஆனா அந்த டிசைனும் நல்லா தானே இருக்கு. சரி விடு, வா. அம்மா அப்பெல்லாம் அங்கே போயிட்டா நம்மளும் அங்கே போவோம். சரியான சோரணை கெட்டது, நம்ம என்ன சொல்றோம்னு காதுல வாங்குதானே பேரு. இந்த பேக்குங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது?